வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் அகில உலக அந்தர்பல்டி ஐயாதாஸாக மாறி இருக்கிறாரா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரியஸான விவாதமே நடக்க வேண்டிய தேவை இருக்கும்னு தெரியல.
சார் வணக்கம்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பலவிதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் சொல்றாரு. மோடியோடு நான் எப்போதும் நண்பராகத்தான் இருப்பேன், இந்தியா அமெரிக்கா உறவுல ஒர்ரி பண்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நத்திங் டு ஒர்ரி அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. சீனாவிடம், அதாவது டீப்பஸ்ட் அண்ட் டார்கஸ்ட் சைனா கிட்ட இந்தியாவையும் ரஷ்யாவையும் நம்ம நிரந்தரமாக இழந்துட்டோம், அவங்க எங்கிருந்தாலும் வாழ்கன்னு ஒரு ட்வீட்டை போடுறாரு. பிரதமர் மோடி அவர்களும் நான் உங்கள் சென்டிமெண்ட்ஸை நாங்கள் மதிக்கிறோம்னுங்கிறாரு. இப்போ என்ன சார், எல்லாம் ரிவர்சல் ஆயிடுமா? ட்ரம்ப் என்ன நிலையில் இருக்கிறாரு சார்?
இல்லை, நார்மல்ஸு வரும், அதில் சந்தேகம் வரும். எப்போ வரும், எப்படி வரும்ன்றதான் கேள்வி. ஒழிய இந்திய அமெரிக்க உறவுகளில் பழைய நிலைமை, நார்மல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சகஜ நிலைமை வந்து விரைவில் வரு விரைவில் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கூட நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஸ்டேக்ஸ் are very high. இவங்க சீனாவோட இந்தியா போய் கம்ப்ளீட்டாக சேருது அப்படின்னா அதை அமெரிக்காவால் சகிச்சுக்க முடியாது. ஏன்னா அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் அச்சாணியாக என்று இருப்பது கண்டைன் சைனா பாலிசி. அதில் அவர்களுக்கு நம்பர் ஒன் தேவையாக இருப்பது இந்தியா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன தான் சீனாவோட சீனாக்காரன் வந்து இந்தியாவுக்கு வந்து சிரிப்பு முகத்தை காட்டினாலும் சீனாவால் இந்தியாவுக்கு வந்து பிரச்சனைகள் தான் வந்தே தீரும். ஏன்னா இன்றைக்கி சீனா ஒரு சூப்பர் பவர், ரஷ்யா வந்து சூப்பர் பவர் ஸ்டேட்டஸ்லேருந்து இறங்கி இருக்கக்கூடிய, ஆனால் இராணுவ வல்லமை பொருந்திய நாடு. இன்னொரு சூப்பர் பவர் அமெரிக்கா. நமக்கு ஏற்கனவே அமெரிக்காவோட பிரச்சனை இருக்குது, ஆனால் வந்து நிலத்தகராறு அமெரிக்காவோட கிடையாது. வேற சீனாவோட நமக்கு நிலத்தகராறு இருக்குது. பார்டரில் பல ஆயிரக்கணக்கான நம்முடைய நிலங்களை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்தும். ஒரு சூப்பர் பவரோட உங்களுக்கு நிலத்தகராறு இருக்குன்னா நீங்கள் எப்படி அவனோட வந்து கொஞ்சி கொலாவ முடியும்? இவங்க என்ன தான் சீனாவோடையும் ரஷ்யாவோடையும் கூடி கொலாவுனாங்கனாலையும் அமெரிக்கன் மார்க்கெட்டையோ அல்லது அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்ஸையோ மீறி இந்தியாவால் போக முடியாது. ரெண்டாவது, இந்தியாவுக்கு தேவையான சந்தை அமெரிக்கா தானே ஒழிய சீனா கிடையாது, ரஷ்யா கிடையாது. அமெரிக்கன் மார்க்கெட் அளவுக்கு இந்தியாவோட தேவைகளை, இந்திய உற்பத்தியாளர்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வல்லமை வந்து சந்தை பொருளாதாரத்தின் வலிமை வந்து சீனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ சுத்தமாக கிடையாது. அமெரிக்காவை மீறி இன்றைக்கி வந்து இந்தியாவோட வந்து பொருளாதார ரீதியாக, அதாவது இப்போ இருக்க சண்டையை தொடர்ந்து கொண்டு, அமெரிக்காவோட இப்போ இருக்கக்கூடிய சண்டையை தொடர்ந்து கொண்டு இந்தியாவால் வளர்ச்சி பாதையில் பயணிக்க முடியாது. எவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து நார்மல்சி வருதோ அவ்வளோ தூரம் இந்தியாவுக்கு நல்லது. அது அமெரிக்காவுக்கு நல்லதா இல்லையான்றது அது அவங்க பிரச்சனை. நம்மை பொறுத்தவரையில் அது நமக்கு நல்லது.
ஆனால் அதற்கு மாறாக அமெரிக்காவுக்கு கவுண்டர் வெயிட்டாக சீனாவையும் ரஷ்யாவையும் இந்தியா கருதுமையானால் அது கண்டிப்பாக ஒரு லாங் டேர்மாக சொல்யூஷனாக இருக்க முடியாது. இந்த முயற்சியை ஜிபிங், புட்டின், மோடி இருக்க அந்த ஃபோட்டோ, மூணு பேர் இருக்க ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவே வந்து ஒரு ஆயிரம் வார்த்தைகளில் பேசுகிற க கருத்து கொண்டது. ஆனால் வந்து இது லாங் டேர்மில் இந்தியாவுக்கு என்னை பொறுத்தவரையில் நலம் பயக்காது என்று விவரம் அறிந்தவர்கள் எழுவது எழுதுவது என்னென்னா, கூடிய விரைவில் ட்ரம்ப்போடு நான் இந்த மோதல் முடிவுக்கு வரும். ஏன்னா அமெரிக்காவுக்கும் இப்போ லாஸ் நிறையா வந்துட்டு இருக்குது. அமெரிக்காக்குள்ளேயும் பல குரல்கள், ரிப்பப்ளிகன்ஸ் பார்ட்டிக்குள்ளேயே, குடியரசுக் கட்சிக்குள்ளேயே இந்தியாவை சைனா பக்கம் நம்ம மொத்தமாக தள்ளிடக்கூடாதுன்ற எண்ணம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது மேலெழும்பும் பட்சத்தில் நிலைமை சீர விரைவில் சீரடையும் அல்லது கொஞ்ச நாள் பொறுத்து சீரடையும். திரும்பவும் நான் சொல்கிறேன், சீனாவோ ரஷ்யாவோ இவங்கெல்லாம் சேர்ந்தாலும் கூட அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளாதார வலிமை, அமெரிக்கன் மார்க்கெட், இந்தியாவுக்கான அமெரிக்கன் மார்க் மார்க்கெட் என்பது இந்த இரண்டு நாடுகளால் இந்தியாவுக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைய கலை யதார்த்தம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த மியூச்சுவல் ட்ரேட் அந்த வால்யூம் அப்படிங்கிறது கிவ் அண்ட் டேக்கில் இங்கே தான்
இருக்குது. மியூச்சுவல் ட்ரேடு வந்து ரொம்ப அதிகம் நமக்கு. நமக்கு வந்து business, science and technology, military hardware இதெல்லாம் நம்ம பெரிய அளவில் அமெரிக்காவை நம்பியிருக்கோம். இப்போ இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூர்லங்க real time beneficiary and real time backup பாகிஸ்தானுக்கு பண்ணது சைனா. அந்த சைனாவை நீ எப்படி நம்ப முடியும்? இப்போ நாலு மாதத்துக்கு மேலே நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் சில அதிநவீன நா ஆயுதங்களை அமெரிக்காவை கொடுக்க கூடதில் பத்தில் ஒரு பங்கு தான் அதோட விலை. அந்த ஆயுதங்களை வச்சு தான் வந்து சீனா அமெரி பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியது. ரியல் டைம் லைவாக அந்த வாரம் நடத்துனது சைனா தான் இந்தியன் அப்சர்வர்ஸே சொன்னாங்க. இந்தியன் மிலிட்ரி இருந்தது.
ஸ்டாக் மார்க்கெட் வரைக்கும் அந்த இம்பேக்ட் இருந்தது. இங்கே ரஃபால் இறங்குனதும் அங்கே அவங்களுடைய அந்த
ஆமாம் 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 இந்தியன் மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து அந்த வாரில் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் சண்டையில், ஒரு ரெண்டு மூணு நாள் சண்டையில் மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானுக்கு உதவியது சீனா தான் அப்படின்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ போய் கூடி கொள்ள வரீங்க. இது லாங் டேர்மில் இந்தியாவுக்கு பா பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
நேற்றைக்கு சிடிஎஸ் நம்ம சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் ஒரு இடத்துல பேசும்போது பதிவு பண்ணுறாரு, நமக்கு மேஜர் இஷ்யூ அப்படின்னு பார்த்தா சைனா கூட இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான்னு அவர் வேற ஒரு ஈவெண்ட்ல பதிவு பண்றாரு.
எஸ்,
இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம்
உண்மைதாங்க அது. அப்புறம் அந்த சைனாவோட நீ கூடி கொலவை என்ன பண்ண போகிற? இது ட்ரம்ப்பை மிரட்டுறதுக்கு மோடி செய்யலாமே ஒழிய சீனா வந்து இந்தியாவுக்கு ஒருபோதும் நல்லதொரு நட்பு நாடாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அமெரிக்காவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல சீனாவை உட்கார வைக்கணும்னு இந்தியா விரும்புச்சுன்னா அதோட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. இப்போ இருக்க சீன பலத்தை விட பத்து மடங்கு அதிகம் அமெரிக்கன் ஸ்ட்ரென்த் இருக்குது. மிலிட்ரி வைஸ், பிஸ்னஸ் வைஸ் எல்லாமே, இராணுவ ரீதியாக, வர்த்தக ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக, விஞ்ஞான ரீதியாலாம் அமெரிக்காவோட அந்த ஒரு அந்த ஒரு சூப்பர் பவர் கேலிபர்ஸ் அதை ஒதுக்கி தள்ளிட்டு சீனாவோட இந்தியாவால் உறவு கொள்ள முடியாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தானது. குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூரில் சீனா என்ன பண்ணாங்கன்றதை பற்றின புரிதல் இந்திய அமைச்சர்களை, இந்திய இராணுவ தளபதிகளை என்ன சொன்னாங்கன்னு வச்சு பார்க்கும்போது இது எவ்வளோ ஒரு ஆபத்தான விளையாட்டு, it's a dangerous game. சீனாவோட அதிகமாக போய் இந்தியா உறவாடுறதுன்றது இந்தியாவுக்கு ஆபத்தானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சீனா இன்னைக்கு ஒரு சூப்பர் பவர். அந்த சூப்பர் பவரோட உங்களுக்கு லேண்ட் டிஸ்பியூட் இருக்குன்னா, அதுவும் கடந்த காலங்களில் ஒவ்வொரு தடவையும் அவன் நம்ப வச்சு தான் உங்களை கழுத்து அறுத்துருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அறுபதில் வந்து இந்தி சீனி பாய் பாய்னு நே நேருவை நேருவே சூயன் லாயை கூட்டின்னு வந்து இங்கே பேசினார். அறுபத்தி ரெண்டில் அட்டாக் நடந்தது. அதே மாதிரி வந்து இப்போ மகாபலிபுரத்துக்கு மோடி வந்துட்டு போனார். அடுத்த வருஷம் கல்வானில் அட்டாக் நடந்தது. இப்போ போய் மோடி கொஞ்சி கொள்ள வர்றார். அடுத்த வருஷம் என்ன நடக்கும் தெரியாது.
உங்கள் பிஜேபி அருணாச்சல் எம்பியே அங்கே ஆக்கிரமிப்புகள் குறித்து பேசுகிறார்.
எஸ், அவங்க எம்பி சொல்கிறாரு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் இந்தியாவில் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. அது ராகுல் காந்தி போய் சொன்னால் சுப்ரீம் கோர்ட் வந்து உனக்கு என்ன ஆதாரம்னு ரொம்ப ரொம்ப அதாவது வந்து யதார்த்தத்தை கண்டுகொள்ள மறுக்கிறதாக இந்திய நீதித்துறை இருக்கிறது. இப்போ லேண்ட் டிஸ்பியூட் உங்களுக்கு ஒரு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் லேண்ட் டிஸ்பியூட் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியோட நம்பகத்தன்மைக்கு சுத்தமாக பொருந்தாத ஒரு நா ஒரு நாடான சீனாவுடன் இந்தியா போய் வந்து அதுவும் இப்போ புட்டினோட சேர்ந்துட்டு சொந்தம் கொண்டாடுவது என்பது வந்து இந்திய வெளியுறவு கொள்கையில் மிகப்பெரியது ஒரு மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட், சந்தேகம் இல்லை. ஆனால் இந்தியாவுக்கு ஆபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ இந்த இடத்துல ரஷ்யன் ஆயில் வாங்குறது அப்படிங்கிறது it is on national interest, நாங்கள் அதை தொடருவோம் அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அது அஃப்கோர்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்டோட வாய்ஸ் தான், ஸ்டேட் ஆஃப் இந்தியன் ஸ்டேட்டோட வாய்ஸாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இங்கே இருக்க நெருக்கடி ட்ரம்ப் சொன்ன பிறகு அதை நம்ம குறைச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சப்மிசிவாக போனதா சபார்டினேட்டாக போனதாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த ரஷ்யன் ஆயிலுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய விலை என்பது இந்தியன் பீப்புளுக்கு, காமன் சிட்டிசனுக்கு, டாக்ஸ் பேயர்ஸ்க்கு என்ன வகையில் பெனிஃபிட் ஆயிருக்குங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுதுல்ல சார்.
எந்த வகையிலும் பெனிஃபிட் இல்லை, என்ன விலை குறையில. அவன் அம்பானிக்கு வந்து முகேஷ் அம்பானிக்கும் வேறு சில குஜராத்தி ரிஃபைனரிஸ்க்கும் ரஷ்யன் ஆயில் வருது. அவன் அதை ரிஃபைன் பண்ணி ஃபா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விற்கிறான். அதான் ரகுராமராஜன் சொன்ன மாதிரி வந்து at the cost of what? நீங்கள் ரஷ்யன் ஆயிலை வாங்குகிறோம் நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்னா what national interest? Amba அம்பானியோட இன்ட்ரெஸ்ட்டும் நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டும் நீங்கள் வந்து கட்டமைக்கிறீங்க. அதுதான் பன்னெண்டு வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்க அட்டுழியம். விரல் விட்டு எண்ணக்கூடிய மூன்று நான்கு தொழிலதிபர்களோட இன்ட்ரெஸ்ட் தான் இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்ன்றீங்க. அவன் பல ஆயிரக்கணக்கான கோடியை வந்து அம்பானி வந்து ரஷ்யன் ஆயிலை இம்போர்ட் பண்ணி அதை சுத்திகரித்து ஃபாரின் ட்ரேடில் விற்கிறாங்க. அதே மாதிரி குஜராத்தில் இருக்க சில ஆலைகள் இதே காரியத்தை பண்ணுறாங்க, எஸ்பெஷலி அம்பானி. அப்போ ரஷ்யன் ஆயிலை வாங்குறதால இந்திய மக்களுக்கு எந்த லாபமும் கிடையாதுங்க. நீ பாஸ் ஆன் பண்ணியா? ரெண்டரை வருஷமாக அதே ரேட்டு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே பெட்ரோல் டீசல் விலை எங்கேயுமே அந்த மாதிரி இருந்திருக்காது. ஒன்று கூடும் இல்லை குறையும். ரெண்டரை வருஷமாக அதே ரேட்டில் இருக்குது. ரஷ்யன் ஆயிலை வாங்குறதால எனக்கு சீப்புன்னா நீ எதுக்கு அதை பாஸ் ஆன் பண்ணல? அந்த பெனிஃபிட்டை வந்து நீ பாஸ் ஆன் பண்ணியிருக்கணும்ல, நீ பண்ணலை.
அது யாருக்கு லாபம்? அம்பானிக்கு லாபம். And one or two Gujarati ரிஃபைனரிஸ்க்கு லாபம். அது ஸ்டாலின் கூட இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார்ல, இந்த திருப்பூரில் அந்த கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ரெண்டாம் தேதி ஜெர்மன்லேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். இது சில குஜராத்தி நிறுவனங்கள் தான் இதில் பலன் அடைகின்றன, அம்பானி பேர்லாம் அவர் சொல்லலை. அது ரகுராம் ராஜன் சொன்ன மாதிரி இது நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறது தப்புங்க, இது அம்பானி இன்ட்ரெஸ்ட். அம்பானிக்கு லாபம் கொடுக்கறதுக்கு நீ இந்தியாவை பலி கொடுக்குற, அதான் உண்மை.
இதற்கு அடுத்தது யூஎஸ் டேரிஃப்க்கு எதிராக பிரிக்ஸில் அவங்க ஒரு ம இது கூட்டுறாங்க. அந்த சமிட்டுக்கு ஜெய்சங்கர் அவர்கள் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்துலேயும் பிரதமரே போகிறது அப்படிங்கிறதும் கூட ஒரு வகையில் அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் போனால் அது ட்ரம்ப்புக்கு டிஸ்டர்பும் ஆகலாம் என்பதனால அந்த முடிவு எடுக்கப்பட்டதா நம்ம பார்க்கலாமா? இல்லை ஃபர்தராக யூஎஸ் டேரிஃப்க்கு எதிராக நாடுகளுடைய அணி சேர்க்கை அப்படிங்கிறத யூஎஸ் எப்படி பார்க்கும், இல்லை அந்த நகர்வில் நம்மளுடைய
இல்லை, யூஎஸ்க்கு எதிராக நாடுகள் அணிசேர்க்கை யூஎஸ் வந்து ரசிக்காது. ஆனால் என்ன ஒன்று, ரஷ் சோவியத் யூனியன் மாதிரி ஒரு பெரிய பவர் ஸ்ட்ரக்சர் கண்ட்ரி இல்லாததால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. பட் ப்ரோ அமெரிக்கன் சார்பு நிலையை நாம் எதிர் எடுக்காதது என்பது அவர்களுக்கு ஓரளவு பின் பிரிக்ஸ்னு குடைச்சலை கொடுக்கும். நான் வெளிப்படையாக சீனாவோட சேராதது அவர்களுக்கு வந்து சந்தோஷத்தை தான் கொடுக்கும். இந்த மோடி போய் ஜின்பிங்கோட கட்டி பிடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப தற்ச தற்செயலான ஒரு நிகழ்வு, இது பொருந்தாத நிகழ்வு. மோடியோட இந்தியா, மோடி பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு நேச்சுரல் ஆலி அமெரிக்கா தான், சைனா கிடையாது. ஏன்னா உங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் லேண்டு கிராபுங்க, இது லேண்டு மோசடி, ஊடுருவல். உங்கள் நிலப்பரப்பை அமெரிக்கா சீனாக்காரன் உங்கள் கையில் வச்சுருக்கான். அதனால தான் நீங்கள் தொடர்ந்து பல ரவுண்டு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்துறீங்க. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உங்கள் நிலத்தை கையில் வச்சுருக்கான் அவன், not acre, kilometres.
இன்னைக்கு வரைக்கும் லைன் ஆஃப் கண்ட்ரோல் அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கிளாரிட்டிக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளும் இருக்கு.
ஆமாம், அவன் வரவே மாட்டான், அதை பேசவே மாட்டான். இதுதான் இன்றைய நிலைமை. This is dangerous. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த உறவு சீர்படுவது எவ்வளோ விரைவாக சீரடைகிறதோ அவ்வளோ விரைவாக அது தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு நல்லது. ஏன்னா நம்முடைய எக்ஸ்போர்ட்ஸ் இன்றைக்கி பெரிய அளவில் பாதிக்கப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஆண்டுக்கு பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போகுது. மூணு லட்சம் பேர் வேலை இழப்பாங்கன்றாங்க. தேர்தல்கள் இன்னும் ஆறு ஏழு மாதங்களில் வரக்கூடிய நேரத்தில் இது பெரிய பாதிப்பை தான் மாநிலத்துக்கு ஏற்படுத்தும்.
ஏன்னா அதுக்கு பியூஷ் கோயல் போன்றவர்கள் சொல்றாங்க, அவர் தான் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர், அதுக்கு ஈக்குவலண்டான வேற மார்க்கெட்ஸை நாங்கள் தேடுறோங்கிறாங்க. பட் அது பாசிபிலிட்டி
கதை அளக்குறாங்க, கதை அளக்குறாங்க. ஒரு நாளில் தேடிடுவே நீ, தேடி கிழிச்சாங்க. வாய்ப்பே இல்லை. யார் இருந்தாலும் முடியாது. எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த மார்க்கெட்டுக்கு ஈக்குவலாக அது மேபி அது கிடைக்குதுன்னா சில ஆண்டுகள் ஆகும். லாங் டேர்மில் என்ன பண்ண, அந்த சில ஆண்டுகளில் வந்து மூடப்படக்கூடிய தொழிற்சாலைகள், மூடப்படக்கூடிய தொழிற்சாலைகளால் வரக்கூடிய வேலை இழப்புகள், அது ஏற்படுத்தக்கூடிய ஜிடிபி லாஸு, அதை தாண்டி அதுக்கு எல்லாத்தையும் விட இமீடியட் ப்ரொவோகேஷனாக வரக்கூடிய சோஷியல் ஃப்ரிக்ஷனு, சமூக கொந்தளிப்பு. ஒரு நகரத்தில் மூணு லட்சம் பேர் திடீர்னு வேலை இழக்கிறான்னா அவனை எப்படி நீ அகாமடேட் பண்ணுவ?
இது நோயிங்லி ஆர் அன்னோயிங்லி எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பேசக்கூடிய அல்லது ஆட்கள் கையில் எடுத்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் லேபரோட தேவைகள் குறையும் பொழுது அது இங்கே இருக்கக்கூடிய வேற ஸ்டேட் லேபர்ஸ், மைக்ரேட் லேபர்ஸ்க்கு எதிராகவும் மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு அபாயம் சோஷியல் இஷ்யூ நீங்கள் சொன்ன பிறகு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நேச்சுரலி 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 அது ஒரு அதுதான் நான் சோஷியல் ஃப்ரிக்ஷன் நான் சொல்கிறதோட அர்த்தம் அதுதான்.
அதுதான்
When I say social friction, அந்த கோபம் வந்து உள்ளூர் அளவில் அடுத்த வீட்டுக்காரன் மேலே தான் திரும்பும். ஏன் ஒயிட் சுப்ரமசி வந்து மாகா மூவ்மெண்ட் வருது, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ட்ரம்ப் ஆரம்பித்த அந்த இயக்கம் வந்து ட்ரம்ப் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. செகண்ட் டைமில் ஏன் பீரிட்டு எழுந்தது? ஏன் மோடி ட்ரம்ப் ரெண்டாவது தடவை ஜெயிக்கிறாரு? ஒரு வெள்ளைக்காரன், அமெரிக்காலே பிறந்து வளர்ந்த வெள்ளைக்காரன், அவங்ககிட்ட ஒரு சின்ன குட்டி கார் இருக்குது அல்லது காரே இல்லை, பக்கத்துலேயே அவனை மாதிரி நாலு சைஸ் பங்களா கட்டுறான் ஒரு இந்தியனு. அவங்ககிட்ட வந்து டெஸ்லா கார்லேருந்து பென்சில்லேருந்து ராய் ரோல்ஸ் ராய்ஸ் வரைக்கும் அவங்ககிட்ட இருக்குது. அதை பார்க்கும்போது அவனுக்கு கோபம் வருது. அஃப்கோர்ஸ் இதனால் இமிக்ரேஷனை மைக்ரேஷனை நம்ம எதிர்க்கலை. அது மைக்ரேஷன் தான் வந்து மனித குலத்தோட அடிப்படையான குணாம்சங்களில் ஒன்று. மைக்ரேட் ஆனவங்க தான் இந்த உலகத்தை வளர்த்துருக்காங்க. ஆனால் அது எப்படி மாறுன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
அதை கல்டிவேட் பண்ணி பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக வளர்றதுக்கானவங்க காலங்காலமாக எல்லா பகுதிகளிலும் எல்லா ரீஜியன்லையும் இருந்திருக்காங்க.
ஆமாம், இப்போ ட்ரம்ப் வந்து பச்சை பொய்ய சொல்கிறார்ல, இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்கள் இந்த பிரச்சனை எப்படி பாதிப்பு இல்லை, லட்சக்கணக்கான பேர் வேலை இழக்க போகிறான்ல, ரூபாய்க்கு எது ம டாலருக்கு எதிராக ரூபாய் வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்குல்ல. இப்போ இமீடியட்டாக நம்மளோட டாரிஃப் எல்லாம் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் அத்தனையும் அடி வாங்குதே சார், என்ன பண்ண போகிறீங்க? எவ்வளோ சீக்கிரம் மோடி கவர்மெண்ட் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருதோ அவ்வளோ தூரம் நல்லது. பியூஷ் கோயல்லாம் கதை அளக்கிறார், நாங்கள் வேறு மா வேறு மார்க்கெட் எவ்வளோ நல்லது. அப்படி வேறு மார்க்கெட்லாம் தேடணும்னா அது பல பல ஆண்டுகள் ஆகும்.
அதனுடைய வால்யூம் என்ன,
வால்யூம் என்ன ரெண்டாவது, அதுதான் நான் சொல்ல வரேன். American market, American military hardware, American technical technical know-how, American scientific developments, இது எதுவுமே வந்து இன்றைக்கி வந்து அன்பேரலல்டு. இதுக்கு இணையாக இன்றைக்கி உலகத்தில் எந்த நாடுமே கிடையாது. பத்து சைனா சேர்ந்தால் கூட ஒரு அமெரிக்கா ஆக முடியாது. அவன் மார்க்கெட் இன்னமும் இவங்களுக்குலாம் வரல, அவனோட நோஹோ இவங்களுக்கு வரல. அதனால் நாங்கள் வேறு மார்க்கெட்டை தேடுன்றது சும்மா கதை அளக்கிறது, பச்சை பொய், வாயை திறந்தா பொய் தான் பியூஷ் கோயலுக்கு. அவர் கதை அளப்பாறை ஒழிய, அதாவது வந்து சவடால் பேச்சுன்றது அது. இவ்வளோ பெரிய மார்க்கெட் நீ எங்கே தேடுவேன்? ஏன்னா யூரோப்பியன் மார்க்கெட் கூட வந்து இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டண்ட்டான மார்க்கெட் கிடையாது. அப்படியே நீ இன்னொரு மார்க்கெட் வரணும்னா அது ஒரு நாள் ரெண்டு நாளில் வராது. It will take few years. அது வரைக்கும் என்ன பண்ணுறது? எக்ஸிஸ்டிங் அமெரிக்கன் மார்க்கெட்டை இந்தியா லூஸ் பண்ணுச்சுன்னா இந்தியாவுக்கு தாங்க பெரிய பாதிப்பு. அதனால தான் வந்து ரஷ்யன் ஆயில வந்து முகேஷ் அம்பானி வாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ன்றாங்க. தேசபக்தி என்பது அயோக்கியர்களின் கடைசி புகலிடம்னாரு ஜார்ஜ் பெர்னாட் ஷா. அது இந்தியாவில் ஒவ்வொரு அரசியல்வாதியும் தினமும் நிரூபிக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் மட்டும் நான் சொல்ல, எல்லா அரசியல்வாதியும், எல்லா கட்சியில் இருக்க எல்லா அரசியல்வாதியும் அந்த வார்த்தையை தான் அடிக்கடி சொல்கிறாங்க. What national interest?
ஒரு ம- பெரிய தொழிலதிபர் ஒன் இண்டிவிஜுவலுக்காக நீ வந்து நாட்டையே பலி கொடுத்துட்ருக்க. அப்படி அவன் குறைஞ்ச விலைக்கு ரஷ்யன் ஆயில் கிடைக்குன்னா அதை கன்சூமருக்கு பாஸ் ஆன் பண்ணேன். ரெண்டரை வருஷமாடா ஒரே மாதிரி வ- விலை இருக்கும், ஒன்று ஏறும் இல்லை இறங்கும்.
இறங்கும். இன்ஃப்ளேஷனே இல்லாமல் நாடு வந்துருச்சா?
ஆ இன்ஃப்ளேஷன் இல்லாமல் நாடு வந்துடுச்சா? என்ன கதை அழகுறீங்க? அது எப்படி ஒரே ஸ்டாட்டிக்காக ப்ரைஸ் இருக்கும்? அவன் வாங்குறான், விற்கிறான், வெளிநாட்டு சந்தையில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விற்கிறான். அதான் மோடி சொன்னது கரெக்டு, ட்ரம்ப் சொன்னது correct. India is profiteering by Russian ஆயில்னு சொன்னது உண்மைதான். அது இந்திய மக்களுக்கு என்ன லாபம் அதை சொல்லு. இந்திய மக்களுக்கு லாபம் இருந்ததுன்னா ஃபைன், நேஷனல் இன்ட்ரெஸ்ட். ரஷ்யாவுக்கு லாபம், முகேஷ் அம்பானிக்கு லாபம், இந்திய மக்களுக்கு என்ன லாபம்?
அதாவது அந்த இடத்துல ஆயில் அதை அவங்களுக்கு போகல, அவங்க எக்ஸஸாக பே பண்ணி தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பேர்டன். செகண்ட், இதுக்கு எதிராக வர அங்கே யூஎஸ் போடக்கூடிய டேரிஃபும் இந்த மக்கள் மேலே தான் வந்து விழப்போகுதுங்கிறது டபுள்.
இன்னொரு இது பட் ஒன்று இது ஒரு விஷயம் இப்போ ஹோப் இருக்குது என்னென்னா வந்து பை நவம்பரில் இது சீரடைய வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்குள்ள கடுமையான அதிருப்தி ட்ரம்ப்புக்கு எதிராக வந்துட்டு இருக்கு, இன்க்ளூடிங் ரிப்பப்ளிகன்ஸில் ஒரு செக்ஷன். ஆஃப்கோர்ஸ் டெமோக்ராட்ஸ் கம்ப்ளீட்டாக எதிர்க்கிறாங்க, ரிப்பப்ளிகன்ஸ் ஒரு செக்ஷன் மிக கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கன் டீப் ஸ்டேட் இந்தியா போய் சைனாவோட மடியில் விழுறத மறுபடியும் சொல்கிறேன், அமெரிக்கன் டீப் ஸ்டேட் விரும்பாது. ஸோ அமெரிக்கன் டீப் ஸ்டேட் விரும்பாத ஒரு காரியத்தை ட்ரம்ப் கண்டினியூஸாக செய்ய முடியாது. மற்ற விஷயத்தில் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுவான். சைனீஸ் ஹெகமனி இந்த உலகத்தில் சீனா மேலாதிக்கம் வளருவதை அமெரிக்கன் டீப் ஸ்டேட் சத்தியமாக விரும்பாது. அது அதுதான் ட்ரம்ப்போட பாலிசி. அதை பற்றி கவலை இல்லாமல் இருக்காருன்னா they will go to any extent.
கடந்த காலத்தில் யூஎஸ்எஸ்ஆரை பார்த்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டாக அந்த லெவலுக்கு சைனா போகலான்னு பார்க்குறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் அதை விடவே அதிகமாக பார்க்குறாங்க. ஏன்னா அன்றைக்கி இருந்த யூஎஸ்எஸ்ஆரில் வந்து டெக்னிக்கல் நாலேஜ் இவ்வளோ தூரம் கிடையாது, சயின்டிஃபிக்கல் டெக்னிக்கல் நாலேஜ் கிடையாது, மிலிட்ரி பவர் தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி சைனா எல்லா இடத்துலையுமே மேலே வந்துச்சு. எஸ்பெஷலி ஃபார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து they are coping up with U S. இன்னொரு விஷயங்க, அவன் சைனாவை வந்து இப்போ கண்டெயின் பண்ணலைன்னா இருபத்தாறில் அவனுக்கு பெரிய ப்ராப்ளம் அமெரிக்காவில் இருக்குது. என்னென்னா இருபத்தாறில் I will annex தைவான்னு சைனா சொல்லிக்கிட்டே இருக்குது. அடுத்த வருஷம் பெரிய பிரச்சனை காத்திருக்கு வேர்ல்டு பீஸுக்கு. அப்போ த தைவானில் வந்து இருபத்தாறில் சீனா வந்து உள்ளே நுழையிறது ஆல்மோஸ்ட் இமினன்ட். அல்லது அது அது இருபத்தாறு இல்லைன்னா இருபத்தேழுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். உக்ரைனில் ரஷ்யா அடிக்கிற மாதிரி தைவானில் அமெரிக்கா அடிச்சதுன்னா, சீனா அடிச்சதுன்னா அமெரிக்காக்காரன் they cannot afford to keep குவைட்டுங்க. There will be huge pressure from American administration for Bush, for Trump to intervene militarily.
intervene.
Then it will be free for all. கற்பனையை பண்ண முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து கவுண்டர் பேலன்ஸாக யாருக்கு இருக்கும்? இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இந்தியா will keep quiet. இவ்வளோ சிக்கல் இருக்குது. அமெரிக்கா ஏன் ட்ரம்ப் இறங்கி வருவாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் இறங்கி தான் வந்தாகணும். It's a question of time.
ஏன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொன்னார், we can go for second and third level of sanctions அப்படின்லாம் சொன்னார்.
ஆமாம் சொன்னார், இன்னைக்கு மாறுறாரு.
பட் அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக
இப்போ என்ன கேட்டிங்கன்னா மறுபடியும் இருந்தாலும் அவர் மறுபடியும் ட்ரம்ப் மாற்றி second level third fourth tariff கூட போவார், நான் மறுக்கல.
போகலாம்.
ஆனால் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இஷ்யூ இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா, அதாவது இந்த bonhomie between India, China and Russia இது கண்டினியூ ஆச்சுன்னா, American deep state will be very deeply disturbed and they'll go to any extent. Reason அது என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். We need not prescribe, we need not say anything. So இன்றைக்கி அமெரிக்கன் ஃபாரின் பாலிசியோட ஃபல்க்ரமாக இருக்கிறது கண்டைன் சைனா பாலிசி. அதில் அவங்களுக்கு நம்பர் ஒன் தேவை இந்தியா. இன்றைக்கி அந்த இந்தியாவை போய் நீ வந்து சைனாவோட கண்ட்ரோலில் தள்ளி விட்டுட்டீங்கன்னா American interest will be disturbed in the longer run. Number two, don't forget two thousand twenty six வந்து deadline year for Taiwan by China. Annexure ஆரம்பித்தான்னா American military cannot, America cannot keep quiet. ஏன்னா அந்த பிராந்தியத்தில் இருக்க மற்ற கண்ட்ரிஸ் எல்லாமே சிங்கப்பூர், இந்தோனேசியா, ஜப்பான், அவங்க எல்லாருமே, வியட்நாம் எல்லாருமே வந்து அப்போ வந்து சீனாவுக்கு எதிராக திரும்புவாங்க. அப்போ அமெரிக்கா ஹேஸ் டு இன்டர்வீன். அப்படி இன்டர்வீன் பண்ணுறான்னா அவனுக்கு வந்து the the very powerful country வந்து India to contain contain China in that sense பிராந்தியத்தில்.
இந்த பிராந்தியத்தில்
அப்போ இந்த இருக்க சுச்சுவேஷன், அப்போ இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அது செய்ய முடியாது. So Trump is under tremendous pressure to compromise with India. I think Modi I think மோடிக்கு தெரியும். அதனால தான் வந்து ஒரு வாரத்தை கூட எதிர்த்து பேசாமல் இருக்கிறது. This will pass on, இதுவும் கடந்து போகும் தான். ஏன்னா அன்யூஷுவலாக வந்து சைலண்ட்டாக இருந்திருக்காரு மோடி, இருந்துகிட்டு இருக்கார். இன்றைக்கி இப்போ ட்ரம்ப்போட வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது விஸ்டம் மொல்ல மொல்லமாக வர ஆரம்பிக்குது தான் எனக்கு தோணுது. வரலனாலும் American system will take care of him. மறுபடியும் சொல்கிறேன், American deep state will not allow India to permanently in the grip of China. சீனாவோட பிடியில் இந்தியா நிரந்தரமாக இருக்கிறதையோ அல்லது நீ நீண்ட காலம் இருப்பதையோ அல்லது ஈவன் சிறிது அலைன் ஆகிறதையே, டெம்பரவரிலி அலைன் ஆகிறத கூட அமெரிக்கன் டீப் ஸ்டேட் விரும்பாது.
அலைன் ஆகிறதையோ
விரும்பாதுன்றது சாதாரண ஒரு கோபம் இல்லை, அது it will be a very deep seated ஆங்கராக இருக்கும். டீப் ஸ்டேட்டோட ஆங்கரை மீறி எந்த கண்ட்ரிலையும் பிரசிடென்ட்ஸ், பிரைம் மினிஸ்டர் சர்வே ஆக முடியாது. I think the writing is on the wall. அது தெளிவாக ட்ரம்ப்புக்கு தெரியும். இன்றைக்கி அவர் பேசினது வந்து அதற்கான முன்னோட்டம் தான் நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல் இது தொடர்பாக அடுத்தடுத்து பல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்னு நம்ம நம்பலாம். ஒருவேளை இந்த பிரிக்ஸ் மாநாடு இல்லை மற்ற விஷயங்கள், ட்ரம்ப்பே சிலருக்கெல்லாம் போட்ட டேரிஃபை குறைச்சிருக்காரு. ஸோ அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்னொரு நேர்காணலையும் விரிவாக பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி சார்.
நன்றி சார்.